அனைவருக்கும் Easwaran English reading channel மூலமாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து பி என்ற ஒரு ஆங்கில மெய் எழுத்து, அதுக்கு இப்பு உச்சரிப்பு, அது போய் ஆங்கில உயிரெழுத்தோடு சேர்வதையும் கூடுதல் உயிரெழுத்தோடு ஏயு ஏஐ ஓஏவோட சேர்வதையும் நான் உங்களுக்கு விளக்கியிருக்கிறேன். இந்த வீடியோவில் ஆங்கில வாசித்தல் தமிழ் வழியாக ஆங்கில வாசித்தல் இரண்டாம் பாகம் புக்க புத்தகம் பக்கம் நூற்றி நாற்பத்தி எட்டில் இந்த பி போய் கூடுதல் உயிரெழுத்து ரெண்டு இ டபுள் ஈவோட சேர்ந்தால் என்ன வார்த்தைகள் வரும் என்பதை விளக்கப் போகிறேன். பிக்கு இப்புத்தேன் தமிழ் உச்சரிப்பு, ரெண்டு ஈக்கு என்ன உச்சரிப்பு வரும் சொல்லிக்கு ஈ தமிழ் உயிரெழுத்து என்ன வரும்? ஈ நெடில் வரும். அந்த ஈ என்ற உயிரெழுத்துக்கு த ஆங்கிலத்தில் ஈ என்ற உயிரெழுத்து வரும், ஏஇ என்ற உயிரெழுத்து வரும், EA என்ற உயிரெழுத்து வரும், ரெண்டு ஈ என்ற உயிரெழுத்து, ரெண்டு ஈக்கு ஈ உச்சரிப்பு இருக்குது. ஐக்கு கூட என்ன சொல்லிக்க ஈ உச்சரிப்பு இருக்குன்னு நான் உங்களுக்கு நான் விளக்கியிருக்கேன். ஆங்கிலத்தில் அஞ்சு ஈ இருக்குது, தமிழில் ஒரு ஈ தான் இருக்குது. ஆங்கிலத்தில் எத்தனை இஞ்சி இருக்குது? அஞ்சு ஈ உச்சரிப்பு இருக்குது. அப்போ இந்த வீடியோவில் நூற்றி நாற்பத்தெட்டாம் பக்கத்தில் பி போய் ரெண்டு ஈ கூடுதல் உயிரெழுத்து ரெண்டு ஈவோட சேர்ந்தால் என்ன உச்சரிப்பு வரும் என்பதை பார்க்குறோம். பிக்கு இப்போதான் உச்சரிப்பு, ரெண்டு ஈக்கு ஈ உச்சரிப்பு. அப்போ இப்போ ஈ சேர்ந்தால் பீன்ற உச்சரிப்பு வரும். இப்போ வார்த்தையில் பாருங்கள், முதல் கட்டத்தில் பியோட ரெண்டு ஈ சேர்த்தா பி தேனி, பிஇஇ பி இச்சுக்கு சிஹெச் பீச் புங்கமரம், பிஹைவ் தேன்கூடு, பீட் பீட்ரூட்டு கிழங்கு நம்ம சமையல் பயன்படுத்தும் பீட்ரூட்டு, பீஸ்டிங்ஸு ஜி சீம்பால், இந்த மாட்டு கன்று ஊட்டி உடனே முத முத வரக்கூடிய அந்த பாலுக்கு பேர் சீம்பால், பீஸ் வாக்ஸ் தேன் மெழுகு, பீமன் ஒரு பெயர், பீமன் பேர் வைப்பாங்க. பீர்மேடு, பீர்மேடு கேரளாவில் இருக்க ஒரு ஊர். பீர் பீர் பிஇ பி இருக்கார், பீர்னு ஒரு மதுபானம். பீப் பீப் மாட்டிறைச்சி, பீப்பு பிஇ பி இஃப்க்கு எஃப், பீப்புனா மாட்டிறைச்சி. அப்போ பிஓஏ ரெண்டு ஈவோட சேர்ந்தா என்ன செய்யுது? பி உச்சரிப்பு உண்டாகுது. ரெண்டு ஈக்கு ஈ உச்சரிப்பு போகிறாரு. அடுத்த கட்டத்தில் பாருங்கள், நடு கட்டத்தில் பிஓஏ ரெண்டு ஓஓவோட சேர்ந்தா என்ன உச்சரிப்பு? ஓஓவுக்குன்னு கூடுதல் உயிரெழுத்து டபுள் ஓ ஓ ஓ ஓ ஓக்கு என்ன உச்சரிப்பு ஏற்கனவே விளக்கியிருக்கேன். ஊ வரும், தமிழ் உயிரெழுத்து ஊ வரும். அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓவுக்கு ஊ உச்சரிப்பு உண்டு, ஊ நெடில் உச்சரிப்பு உண்டு. அப்போ ஊ உச்சரிப்பு பாருங்கள், பிஓஓகே புக்கு, ரெண்டு ரெண்டு ஓவுக்கு ஊ உச்சரிப்பு புக்கு.
அடுத்து பாபு, பாபு, பாபு ரெண்டு பிஓவுக்கு பூ, பாபு. பாபுண்டா நாங்கள் பெரிய ஆட்களை சொல்கிறது, ஐயா ஐயா, பெருமகன் பெருமகன் என்ற அர்த்தம். பாபு பாபு பாபு. புக் கேஸ், பிஓஓகே பிஓட ரெண்டு வருஷம் தான் பூ உண்டாகுது. ஊப்புறாரம் புக் கேஸ் அலமாரி, புத்தகம் வைக்கக்கூடிய அலமாரி. புக்கு கீப்பர், புக் கீப்பர்னா கணக்கர். புக்மேன் அறிவாளியான். புக்மேன் யாருங்க? நிறைய புஸ்தகத்தை படித்தவர், அறிவாளி. புக் ஸ்டால் புத்தக கடை. புக் செல்லர் புத்தக வியாபாரி. புக்லிட் சிறுநூல். புக்வாம் புத்தகத்தை தின்னு பூச்சி, அப்படியே பூச்சி புத்தகத்தை அப்படியே ஓட்ட ஓட்ட அரிசிடும். Bookworm. Book learning, book learning புத்தக படிப்பு. அப்போ பிஓ பின்ற ஆங்கில உயிரெழுத்தோட ரெண்டு ஓ கூடுதல் உயிரெழுத்து சேரும்போது பூ, ரெண்டு ரெண்டு ஓவுக்கு ஊ உச்சரிப்பு பூன்றேன். அடுத்த கட்டத்தில் பாருங்கள், அந்த ரெண்டு ஓவுக்கு ஊ உச்சரிப்பு. அப்போ இப்போ பூண்டு படிக்கணும். முதல்ல பூண்டு படித்தா அடுத்து பூண்டு படிக்கணும். இது பூஸ்ட்டு அதிகரிப்பு. பூஸ்ட்டு கூட பிள்ளைகளுக்கு சாப்பிட நம்ம உடம்பு சக்தி அதிகரிக்கிறது, அது பேர் பூஸ்ட்டு வச்சுருக்காங்க. பூஸ்ட்டுன்னா அதிகரிப்பு. பாம்பு பிஏ பா, இம்முக்கு எம்மு, பூவுக்கு பிஓஓ பூ, பூவுக்கு பியூவும் போடலாம். இங்கே பாம்புவுக்கு ரெண்டு ஓ போடுறோம். மூங்கில். பாம்பூசில் ஏமாற்றுறது. பபூன், பபூண்டா வாலில்லா குரங்கு. பூஸ் அதிகமாக குடி. பூத் தற்காலிக பந்தல். ஃபூட் பூட்ஸு. பூம்டா பெருமுழக்கம். புபி புபி பிஓஓ பூ, பிக்கு பிஒய் பூபிண்டா மடைய முட்டாள். ப்ரீ பூட்டர் கொள்ளைக்காரன். ப்ரீ பூட்டர்னா கொள்ளைக்காரன். அப்போ இந்த நூற்றி நாற்பத்தி எட்டாம் பக்கத்தில் பாருங்க, ரெண்டு ஈ போய் சேர்ந்ததுனால ஈ உச்சரிப்பு போடுறோம். எம்மோட ரெண்டு ஈ போட்டால் மீட், மீட்டிங்னு வரும் பார்த்தீங்களா? எஸ்ஸோட ரெண்டு ஈ சேர்த்தா சி உண்டாயிரும். ஆரோட ரெண்டு ஈ சேர்த்தா ரீ உண்டாகுது. அதே மாதிரி இந்த ரெண்டு ஓ சேர்த்த முடியும் வைங்க. ரெண்டு ஓ சேர்த்தா எம்மோட ரெண்டு ஓ சேர்த்தா மூ வார்த்தை இல்லை, ஆனால் மூன்று வார்த்தை இருக்குது. டிஓட ரெண்டு சேர்த்தா டுக்கு டுக்கு, டிஓஓ சேர்த்தா டூ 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 டுக்கு. அதுவே ரெண்டு ஓ போட்டோம்னா டூல் ஆயிரும். என்ன வந்தீங்க? டூல். இப்படி ஆங்கில மெய்யெழுத்துக்கள் போய் இந்த கூடுதல் உயிரெழுத்தோடு சேரும்போது எல்லாத்துக்கும் வார்த்தைகள் இருக்க. ஒரு சில வார்த்தை கூடுதல் உயிரெழுத்து சேரும்போது எல்லாத்துக்கும் வார்த்தை வந்து சொல்ல முடியாது. நம்ம வந்து எம்மோட ரெண்டு வருஷம் தான் மூ வார்த்தை கிடையாது. அப்போ மூன்று இருக்குன்னு சொன்னேன்.
அப்போ உங்களுக்கு ஒவ்வொரு வார்த்தையாக விளக்கும் போது உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்போ நூற்றி நாற்பத்தெட்டாம் பக்கம் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து நூற்றி நாற்பத்தி ஒம்போதில் பாருங்க, அந்த EE EE என்ற ஆங்கில கூடுதல் உயிரெழுத்தோட பி சேர்ந்தால் என்ன வார்த்தைகள் உச்சரிப்புன்னு பாருங்கள். பிக்கு இப்போ இஏக்கு இ ஏ ஏ மூணு உச்சரிப்பு இருக்குன்றிருக்கேன். இப்போ பாருங்கள், முதல் கட்டத்தில் நூற்றி நாற்பத்தொம்போதாம் பக்கத்தில் பியோட இஏ சேர்ந்தா பி, அப்போ பீன் அவரைக்காய், பீச் கடற்கரை, பிஇஏ பி இச்சுக்கு சிஹெச் கடற்கரை, பீஸ்ட்டு முரடே, பீகன் கலங்கரை விளக்கம், பீட்டு பாசிமணி. அந்த பீக்கு என்ன வருது? பிஇஏ பாசிமணி. பீடு ஹவுஸ், பீடு ஹவுஸ்னா என்னதான்? தர்மசத்திரம். பீடிங் உடையில பாசிமணி அலங்காரம். பீடில் விளம்பரம் செய்பவன். பீம் உத்தரம், வீட்டுக்கு போனாங்க பீம் சொல்லுவோம், பீம் உத்தரம். பீக் பறவையின் அழகு, பீக் பறவையின் அழகு. பீக்கு என்னது? பிஇஏ பி இக்குக்கு கே, பீக்குன்னா பறவையினுடைய அந்த மூக்கு சிரமம் வந்து அழகு, அழகு வாய். அப்போ பீண்டா பிஇ போட்டாலும் பி இருக்குது, பிஏஇ போட்டாலும் பின்ற வார்த்தை எங்கே இல்லைன்னு சொல்லிட்டு, அடுத்து பியோட ரெண்டு இ போட்டாலும் பி இருக்குது, அடுத்து பிஇயோட இஏ சேர்த்தாலும் பி இருக்குது. அப்போ பியோட ஐ போட்டாலும் பின்ற வார்த்தை இருக்கும். அப்போ பியோட இஏ சேர்த்தா பின்னு படித்தோம். ரெண்டாவது பியோட இஏ சேர்த்தா பேண்டு படிக்கணும், பேன்ற வார்த்தை இல்லை. என்ற இஏவுக்கு ஏ ஏ உச்சரிப்பு இருக்குது, அந்த பேன்ற வார்த்தை இல்லைன்னு இருக்க நடுக்கட்டத்தில் விட்டு பாருங்க. அதே நூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் பக்கத்தில் பியோட இஏ சேர்த்தா பேன்னு படிக்கணும். இஏவுக்கு ஏ உச்சரிப்பு இருக்குன்னு இருக்குது, இஏவுக்கு இ ஏ ஏ மூணு உச்சரிப்பு இருக்குன்னு நான் உங்களுக்கு விளக்கியிருக்கேன். அப்போ பாருங்கள், பியோட இஏ சேர்த்தா பேர் தூக்கு, பேர் என்னது? தூக்கு. அடுத்து பேரர் சுமப்பவே, சுமப்பவே. பேரிங் நடத்த, பேரிஸ் முரட்டுத்தனமான, பக் பேர் வீண் பயம். பக் பேர் என்னங்கய்யா? வீண் பயம். அப்போ பியோட பிக்கு இப்போ தே ஈயோட சேர்ந்த பீன்னு படிக்கணும். பேன்ற வார்த்தை இல்லை, பேன்ற உச்சரிப்புக்கு வார்த்தை இல்லை. பியோட ஈயை சேர்த்த பேண்டு படிக்க முடியாது. பியோட ஈயை சேர்ந்த பே இந்த வார்த்தை இருக்குது. நான் உங்களை விளக்கிட்டேன். என்ன செஞ்சுட்டு அதே மாதிரியே விளக்கிட்டேன். அதோட எஸ்ஸோட இது ஒரு எஸ்ன்ற மெய்யெழுத்து எடுத்து ஈயை சேர்த்தா சீன்னு படிக்க வேண்டியிருக்கும். எம்மோட ஈயை சேர்த்தா மீன்னு படிக்கணும். எம்மோட ஈயை சேர்ந்தா மேண்டு படிக்க வந்த வார்த்தை இருக்குது மெஷர்மெண்ட்டு. மே மே எம்மோட ஈயை சேர்ந்தா மே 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 மெஷர்மெண்ட்டுன்னு படிக்கணும். எம்மோட ஈயை சேர்ந்தா மே அப்போ அந்த வார்த்தைகள் உங்களுக்கு விளக்கம், அந்த உச்சரிப்பு அந்த எழுத்துக்களை படிக்கும்போது அந்த புக்கெல்லாம் இருக்கும், வார்த்தைகள் நான் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்து பயன்படலாங்கய்யா. என்னது அது இந்த பி போய் ஆங்கில உயிரெழுத்து ஈயோட சேர்ந்தால் என்ன வார்த்தைன்னு விளக்கிட்டேன். அடுத்து நூற்றி ஐம்பதாம் பக்கத்தில் வாங்க, நூற்றி ஐம்பதாம் பக்கத்துக்கு வந்துடுங்க. புத்தகத்தின் நூற்றி ஐம்பதாம் பக்கத்தில் பிஓஏ கூடுதல் உயிரெழுத்து ஓயூவோடையும் ஓடபிள்யூவோடையும் சேர்ந்தால் என்ன உச்சரிப்பு வார்த்தைகள் இருக்குன்னு விளக்க போகிறேன் பாருங்க. ஓயூவுக்கும் ஓடபிள்யூவுக்கும் அவு உச்சரிப்புன்னு சொல்லியிருக்கேன். ஆங்கில கூடுதல் எழுத்து கூடுதல் உயிரெழுத்து ஓயூ ஓடபிள்யூ ரெண்டுக்குமே என்ன உச்சரிப்பு? தமிழ் உயிரெழுத்து அவு. இப்போ பிஓஏ ஓயூ சேர்ந்தால் எப்படி வரணும்? இப்போ பவுண்டு படிக்கணும் பாருங்கள். இப்போ பவு முதல் கட்டத்தில் பாருங்க, நூற்றம்பதாம் பக்கத்தில் பவுன்சர் காவல் அதிகாரி, பவுண்டு என் எல்லை, இந்த ப பவுண்ட் அடிச்சா கூட சொல் பவுண்ட்ரின்னு சொல்லுவான். பவுண்ட்ரி எல்லையை தாண்டிச்சு, பவுண்டுனா எல்லை. அபவுட்டு சுற்றிலும் வெளியே, பவுண்டி தாராளம், பவுட் பந்தி சாப்பாடு உட்காந்து சாப்பிட பந்தி, டிபவுச் பள்ளத்தாக்கிலிருந்து சமவெளியில் பிரவேசி, பவ் மரக்கலை. பவுண்ட் என்னங்கய்யா? மரக்கலை. அடுத்த கட்டத்தில் பாருங்கள், பிஓட ஓ டபிள்யூ சேர்ந்தாலும் பவுண்டு படிக்கணும். பவுண்டா பிஓ டபிள்யூ பவுண்டா கப்பல் முன்பாகம், பவுல் இறக்கம், பவ் அர் அந்தப்புறம், பவ் பேக் கூன் முதுகு. பவ் பேக்குன்னு என்னய்யா? நம்ம கூன் முதுகு, பவ் பேக்கு. அப்போ பிஓ பிக்கு இப்போ ஓயு சேர்ந்தால் பவுண்டு படிக்கணும். ஓ டபிள்யூ பிஓட ஓ டபிள்யூ போட்டாலும் பவுண்டு படிக்கணும். அதே மாதிரி எம்மோட யூ போட்டாலும் மவுத்துன்னு படிக்கணும். எம்மோட யூ போட்டாலும் டபிள்யூ போட்டாலும் மௌரியன்னு படிக்கணும். எஸ்ஓட யூ போட்டால் சவுத்துன்னு படிக்கணும். எஸ்ஓட டபிள்யூ போட்டால் சவுண்டு வந்துடும். சவுண்டாக வார்த்தை இருக்குது, சவ்வு பெண் பென்டின்ட்டு. அப்போ ஆர்ஓட யூ சேர்ந்தால் ரவ் ரவ் ரவுண்டுன்னு வந்துடும். ஆர்ஓ இன்னொரு ரவ் என்ன வந்துன்னா ஆர்ஓ டபிள்யூ ரவுடி. பார்த்தீங்களா? ரவ்வுக்கு ஆர்ஓயூவும் போடலாம், ஆர்ஓ டபிள்யூவும் போடலாம். சவ்வுக்கு எஸ்ஓயூவும் போடலாம், எஸ்ஓ டபிள்யூவும் போடலாம். வேறு கூட்டுமா படம் படிக்கணும்னு நான் சொல்ல வரேன். அந்த அவு உச்சரிப்பிற்கு அவு வருஷம் நீங்கள் கவு மவு சவு ரவ் டவ் டவுடா T O U tow, T W T O W tow, L O U love, L O W லவ்ன்ற வார்த்தை இருக்காது, அந்த லோன்னு தான் படிக்க வேண்டியிருக்கிறோம். அப்போ அந்த வார்த்தையெல்லாம் உங்களை விளக்கும் போது ஈஸியாக இருக்கும், புரியுது. வேறு இந்த அவு உச்சரிப்பு அவுன்னு என்ன சொல்லியிருக்கேன்? கவ்வு மவ்வு சவ்வு டவுண்டா ஓயு, அந்த ஆங்கில மெய்யெழுத்தோட ஓயுவும் சேர்க்கணும், ஓடபிள்யூ சேர்க்கணும். ஏன்டா அவுக்கு ஓயுவும் வரும், ஓடபிள்யூன்ற விளக்கிருக்கேன். வேறு உச்சரிப்பே இல்லைங்கய்யா, வேறு உச்சரிப்பே கிடையாது. அதனால் நீங்கள் என்ன செய்யறாங்க, இந்த வீடியோக்களை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆங்கிலம் படிக்கலாம். நான் இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்களில் இந்த பி என்ற ஆங்கில மெய்யெழுத்து எடுத்து, பின்றது இப்போத்தே நல்லா புரிஞ்சுக்கோங்க, அது மாறவே மாறாது. ஏன்னா ஆங்கில மெய்யெழுத்து அது ஓய் ஆங்கில உயிரெழுத்துக்கள் A E ஏஇஐஓ யு இந்த அஞ்சு உயிரெழுத்தும் ஆறாவது உயிரெழுத்தாக உயவும் சேர்க்க சொல்கிறேன். இதுக்கு இதுக்கு வீடியோக்கள் நான் போட்டுட்டேன். அது பிஓஇ ஏஇ என்ற கூடுதல் உயிரெழுத்தோடு சேராது, அதெல்லாம் விட்டுட்டேன். ஏயு சேராதனால ஏயு, அடுத்து ஏஐ ஓஏ, அதுக்கு வீடியோ போட்டிருக்கேன். அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா அந்த பிஓஇ ரெண்டு, இப்போ இந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன், ரெண்டு இ கூடுதல் உயிரெழுத்து இஇஓட சேர்ந்தால் ஓஓவோட சேர்ந்தாலும் இஏவோட சேர்ந்தாலும் OU OW கூடுதல் உயிரெழுத்தோடு சேர்ந்தால் என்னென்ன வார்த்தைகள் உச்சரிப்பு உண்டு என்பதை உங்களுக்கு நான் விளக்கி இருக்கிறேன். நீங்கள் பார்த்து பயன்படுமாறு உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோக்களை பார்த்தால் கண்டிப்பாக ஆங்கிலம் படிக்கலாம் என்று மீண்டும் மீண்டும் நான் உறுதி கூறுகிறேன். எல்லாரும் பார்த்து பயன்படுங்கள். உங்களுக்கு தெரிந்த அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.